Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட ஏப்ரல் 7 மண்டே எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சுது அப்படின்னு பார்த்தோம்னா, 3 மாதம் தான் வந்து உயிரோடு இருக்க போகிறாங்க அன்னபூர்ணி அப்படின்ட்டு இருக்கு. அந்த உண்மையை வந்து அவங்கக்கிட்ட சொல்ல வேணாம், முடிஞ்ச அளவுக்கு வந்து அவங்கள வந்து நல்லா பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க டாக்டர் அப்படின்ட்டு இருக்க. இந்த உண்மையை யார்ட்டையுமே சொல்லாத அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க உயிரோடு இருக்க போகிறது 3 மாதம் தெரியாமல் எனக்கு அடிபட்டதை யார்ட்டையும் சொல்ல வேணாம், என் 2 பசங்களுக்கு தெரிஞ்சால் வந்து ரொம்ப வருத்தப்படுவாங்கம்மா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க. இப்போ என்ன பைரவி செய்ய போகிறா அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக இந்த வீட்டில் தான் இருக்க போகிறா, அது கன்ஃபார்மு. ஆனால் வந்து உண்மையை சொல்லுவாளா அப்படின்னா அது தெரியல அப்படிங்கிறதான். உண்மையை வந்து ஒரு நாள் சொல்லி ஆகணும் அப்படின்ட்டு இருக்க. அந்த உண்மையை சொல்கிறப்ப வந்து இதெல்லாம் சப்ப வேட்ரு சால்ட்டு வேட்ரு அப்படிங்கிற மாதிரி வந்து கண்டிப்பாக வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து எங்கள் அம்மாவை நான் காப்பாற்றுறேன் அப்படிங்கிற மாதிரி சிவா வந்து அமெரிக்காவுக்குலாம் கால் பண்ணி பெரிய பெரிய டாக்டர்கிட்ட பேசி அவங்கள காப்பாற்றிடுவான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ அப்படி தான் வந்து இருக்க போகுது அப்படின்ட்டு இருக்க. இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னு பார்த்தா யார் தாத்தா அப்படின்ட்டு சிந்து பின்னாடி நின்று கேட்பா, நீ தாண்டா அப்படின்னு பலர் ஒன்று அடி அப்படிங்கிற மாதிரி தான். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அவனால தான் வந்து சிவாவுக்கு கல்யாணம் ஆச்சு, அவனால தான் வந்து அவனோட சஸ்பெண்ட் ஆச்சு, அதனால தான் வந்து அவங்க தங்கச்சிக்கு பைரவிக்கு ஆறுமுகக்கு கல்யாணம் ஆச்சு, அவனால தான் வந்து போலீஸ் ஸ்டேஷன் வரையில் போயிட்டு வந்தால், அவனால தான் வந்து பைரவி அடி வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறேன்னு சொல்கிறப்ப அந்த கிணத்துல அவங்க குதிச்சாங்க அப்படின்றக்க. இத்தனைக்கும் காரணம் ஒரே ஒரு பொய், கல்யாணம் பண்ணணுன்ட்டு எடுத்த சுயநலமான அந்த முடிவு தான் காரணம். ஸோ என்ன பண்ண போகிறா இந்த பாவத்தை அப்படிங்கிறத தெரியவே இல்லை. அவள் கண்டிப்பாக வந்து இதுக்கு அனுபவிச்சே ஆகணும். அதுதான் வந்து தர்மத்தில் வாழ்வுதனை சூதுகவும் சொல்லுவாங்கள்ல, தர்மம் வெல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவளுக்கு தண்டனை வரணும் அப்படிங்கிறதான். அதுதான் வந்து அடுத்தடுத்த எபிசோடில் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. இப்போதைக்கு வந்து இந்த உண்மையை வந்து சொல்லுவாளா வீட்டில் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்தரலாம் அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அவங்க உயிர் பழச்சிருவாங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லைப்பா சிவாக்கெல்லாம் தெரியாது காப்பாற்ற மாட்டோம் அப்படின்னு ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.